J K Rowling மாற்றம் ஒன்றே மாறாதது தன் நிலை மாற தன்னம்பிக்கையுடன் போராடிய ஒற்றை தாய்...தன் ஒவ்வொரு முயற்சியிலும் தோல்வியின் விளிம்பு வரை சென்று திரும்பிய தன்னம்பிக்கை ஜே கே ரவுலிங் harry potter கதையின் மூலம் உலகையே புரட்டிப் போட்ட நாவலாசிரியர், திரைக்கதை எழுத்தாளர், தயாரிப்பாளர். harry potter novel வெளியாகும் வரை இவர் பட்ட கஷ்டங்கள் விண்ணை முட்டும். சிறுவயதில் இருந்தே கஷ்டத்தை மட்டுமே அனுபவித்து வந்த ஜே கே ரவுலிங்கை தாயின் இறப்பு, திருமண முறிவு, கரு சிதைவு, வறுமை வாழ்க்கையின் விளிம்புக்கே எடுத்து சென்றது. தற்கொலை வரை சென்று திரும்பிய இவரின் மன ஓட்டத்தை இவர் குழந்தையின் சிரிப்பு தனக்கு மிகவும் பிடித்த எழுத்தின் மீது பதிய வைத்தது. ஒருநாள் ரயில் பயணத்தில் நான்கு மணி நேரம் ரயிலின் தாமதத்தினால் மேஜிக் உலகத்தை வைத்து கருவாக உருவானதுதான் harry potter கதை. ரயில் பயணத்தின் போது அந்த கதையை இன்னும் செதுக்கினார். கிடைத்த வேலையை செய்து கொண்டு சரியான சாப்பாடு கூட இல்லாமல் கிடைக்கும் இடங்களில் அமர்ந்து harry potter முதல் பாகத்தை எழுதிக் கொண்டிருந்தார். வேலைக்கு செல்லும் நேரங்களைத் தவிர்த்து மீதம் இருந்த நேரங்களில் தூங்காமல் எழுதினார். ஒரு வழியாக Rowling harry potter முதல் பாகத்தை எழுதி முடித்தார். England இல் இருந்த முக்கால் வாசி புத்தக பதிப்பகங்கள் அவரின் கதையை நிராகரித்தது. கிட்டத்தட்ட பன்னிரண்டு முறை அவருடைய harry potter புத்தகம் நிராகரிக்கப்பட்டது. ஒவ்வொரு முறை நிராகரிக்கப்பட்ட போதும் அவர் தனது விடாமுயற்சியை கைவிடவில்லை. இறுதியாக harry potter முதல் பாகத்தை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றேழாம் ஆண்டு போம்ஸ்பேரி பப்ளிசிங் நிறுவனம் வெளியிட்டது. harry potter முதல் பாகம் மக்களிடையே, குறிப்பாக குழந்தைகளிடையே பெரிய வரவேற்பை பெற்றது. ஜே கே ரவுலிங்கின் விடாமுயற்சிக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி அவரை உட்கார அனுமதிக்கவில்லை. அவரின் அடுத்த பாகத்திற்கான எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வதற்கு மீண்டும் ஓட ஆரம்பித்தார் ஜே கே Rowling. முதல் பாகத்துக்கு கிடைத்த வரவேற்பு அவரின் கற்பனை எல்லைகளை விரிவாக்க செய்தது. அவரின் மேஜிக் உலகம் இன்னும் பிரமாண்டத்தை எட்டியது. முழு உழைப்பையும் போட ஆரம்பித்தார். இருபத்தி நான்கு மணி நேரமும் harry potter கதையை எப்படி கொண்டு செல்வது என்பதை பற்றியே யோசித்துக் கொண்டிருந்தார். இப்படித்தான் அடுத்து இருந்த ஆறு பாகங்களையும் எழுதி முடித்தார் ஜே கே Rowling. வாழ்க்கையில் இவர் சந்தித்த தோல்விகளும் நெருக்கடிகளும் தான் இவரது படைப்பாற்றலின் உந்து சக்தி. உலகம் முழுவதும் அறுபத்தைந்து மொழிகளில் இவரின் ஏழு நாவல்களும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. திரைப்படங்களாகவும் வெளிவந்து வசூலை வாரிக் குவித்துள்ளன. ஜே கே Rowling எளிய குடும்பத்தின் பின்னணி. ஆனால் இன்று உலகமே கொண்டாடும் novel ஆசிரியர், உலகின் மிகப்பெரிய billionaire ஆன முதல் எழுத்தாளர். அதற்கு ஒரே காரணம் தன்னம்பிக்கை, விடா முயற்சியுடன் கூடிய உழைப்பு என்றைக்குமே தோற்காது.